இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் எரிச்சல் உள்ள தேவனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் மோசேயை பார்த்து, நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்கிறார். உடன்படிக்கை என்ற வார்த்தை திருமணம் சம்பந்தமான காரியங்களை குறிக்கிறது. நீ அவர்களோடு கூட கலவாதே, நீ அவர்கள் செய்கிறதை செய்யாதே என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி நீ உடன்படிக்கை பண்ணினால் உன் வீட்டாரும் அவர்கள் பணிந்து கொள்ளுகிற சோர மார்க்கத்தை பின்பற்றுவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த நாட்களிலே ஒருவேளை பொங்கல் கொண்டாடுவதை குறித்து அநேகர் காணொளியிலே பேசுகிறதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்னபடி இந்த நிகழ்வானது ஒருவேளை சிருஷ்டிகரை தொழாமல் சிருஷ்டியை தொழுகின்ற ஒரு நிகழ்வை குறிக்கிறது. குறிப்பாக இயற்கை எல்லாம் சூரியனால் வளம் பெறுகிறது என்று சொல்லி விவசாயம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் இந்த குறிப்பிட்ட நாட்களிலே சூரிய நமஸ்காரம் பண்ணுகிறதை அல்லது தங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட ஆடு மாடுகளை, குறிப்பாக மாடுகளை, இன்னும் டிராக்டர்ஸ் போன்றவர்களை அலங்கரித்து அவைகளை நமஸ்கரிக்கிறதை நாம் கண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுங்கள். எனவே நீங்கள் அவர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணாதிருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே சரியாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எஸ்தரின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவித ஜனங்கள் பரம்பி இருக்கிறார்கள், அவர்கள் நாம் செய்வதை அவர்கள் செய்வதில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே அந்நிய ஜனங்களோடு கூட பிணைக்கப்படுகிற அனுபவம் இருக்கக்கூடாது என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்நிய தேவனை நமஸ்கரிக்க வேண்டாம் என்ற ஒரு வசனத்தையும் நான் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீ இந்த கட்டளையை மீறுவாயே என்றால் நான் எரிச்சல் உள்ள தேவன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் உலகத்தோடு கூட ஒத்து போகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். Do not conform with the world, but transform the world. நீங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் உலகத்தை மாற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக ஆவியானவரை கொண்டு எழுதியிருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் அழைக்கப்பட்ட அந்த பரிசுத்தத்திலே, பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே, ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு கூட்டமாக காணப்படுகிறோமா, அல்லது உலகத்தோடு உலகமாய் கலந்து மற்றவர்கள் செய்கிற காரியங்களுக்கு உடன்பட்டு தேவனை விட்டு சோரம் போனவர்களாக, தேவனை விட்டு தூரம் போனவர்களாக காணப்படுகிறோமா? வேதத்தின் வெளிச்சத்திலே நம்மை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நலமானவைகளை பற்றி கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமானவைகளை பற்றி கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.